அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கணவன் மனைவி செய்த செயல் அல்லாஹ்வை மகிழ்ச்சி அடைய வைத்தது. அந்த செயலை பற்றித்தான் நாம் இப்பொழுது இங்கு பார்க்க போகின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, நான் பசியாக உள்ளேன் என்று கூறினார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியரில் ஒருவரிடம் ஆள் அனுப்பினார்கள். உங்களை உண்மையை கொண்டு தன் தூதராக அனுப்பிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னிடம் தண்ணீர் தவிர வேறு இல்லை என்று அவர்களின் மனைவி கூறினார். பின்பு மற்றொரு மனைவியிடம் அனுப்பினார்கள். அதுபோலவே அவர்களும் கூறினார்கள், உங்களை உண்மையை கொண்டு தன் தூதராக அனுப்பிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னிடம் தண்ணீர் தவிர வேறு இல்லை என்றே அவர்கள் மனைவியர் அனைவரும் கூறினர். பின்னர் இன்றைய இரவு இவரை விருந்தாளியாக ஆக்கிக் கொள்பவர் யார் என்று தன் தோழர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அன்சாரிகளில் ஒருவர், இறை தூதர் அவர்களே, நான் ஏற்கின்றேன் என்று கூறிவிட்டு தன் மனைவியின் வீட்டிற்கு சென்றார். தன் மனைவியிடம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருந்தாளியை நீ கண்ணியப்படுத்துவாயா என்று கூறினார். மற்றுமொரு அறிவிப்பில் கீழ்கண்டவாறு உள்ளது. அவர் தன் மனைவியிடம், உன்னிடம் எதுவும் உள்ளதா என்று கேட்டார். என் குழந்தைகளுக்குரிய உணவை தவிர வேறு இல்லை என்று அவர் கூறினார். அதற்கு அவர், ஏதேனும் அவர்களுக்கு தந்திரம் செய்து அவர்கள் இரவு உணவை கேட்டால் அவர்களை தூங்கச் செய்வாயாக. நம் விருந்தாளி வந்ததும் விளக்கை நீ அணைத்து விடு, நாம் சாப்பிடுவது போல் அவரிடம் காட்டிக்கொள்வோம் என்று கூறினார். அவர் வந்ததும் அவர்கள் உட்கார்ந்தார்கள். விருந்தாளி சாப்பிட்டார். இருவரும் பசியாகவே இரவை கழித்தார்கள். காலை நேரம் வந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார். அவரிடம், நேற்று இரவு நீங்கள் இருவரும் உங்கள் விருந்தாளியிடம் நடந்து கொண்ட முறையால் அல்லாஹ் மிக மகிழ்ச்சியடைந்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 3798வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 2054வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது என்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஒரு நற்செயலாகும். நாமும் எங்களிடம் விருந்தாளிகளாக யாராவது வந்தால் அவர்களை கண்ணியப்படுத்தி நல்ல முறையில் உபசரித்து அனுப்புவது எங்கள் மீது கடமையாகும்.
நாம் அதை சரிவர செய்ய வேண்டும். நாம் விருந்தாளிகளினுடைய மனதை குளிர வைத்து மனம் கோணாதபடி நல்ல முறையில் அவர்களை உபசரித்து அவர்களுக்கு விருந்துபசாரம் செய்து அவர்களை நல்ல முறையில் கண்ணியமாக நடத்துவதன் மூலம் நாம் அல்லாஹ்விடமிருந்து நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்று நம்மில் பலருக்கு விருந்தாளிகளை உபசரிப்பது ஒரு நல்லமல் என்றே தெரியாது. இதன் காரணமாக பலர் விருந்தாளிகளுடைய விடயத்தில் கோட்டை விட்டு விடுகின்றார்கள். விருந்தாளிகள் வருவதை செலவாக கணக்கில் எடுக்கின்றார்கள். விருந்தாளிகள் வருவது செலவு அல்ல, வரவு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.